Aaha Kalyanam சீரியலில் எல்லாருமே கௌதமை நம்பல. ஸோ ஐஸ்வர்யாவை தான் எல்லாருமே நம்புகிறாங்க. ஸோ ஐஸ்வர்யா மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இங்கே ராஜலட்சுமி வந்து சூர்யா நம்மக்கிட்ட கூட இந்த உண்மையை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா மேலே கோவப்பட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தாங்க மெயின் பாயிண்டே இருக்குது. நம்ம சூர்யாவுக்கு இப்போ கௌதம் மேலே அதிகமாக டவுட் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கிறேன்னு எனக்கு என்னமோ தோணுது. அது மட்டும் ஒரு வேளை உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா இந்த சொத்துலேருந்து உனக்கு ஒரு சல்லி பைசா கூட இருக்காது. அது மட்டும் இல்லை, நீ வந்து ஜெயிலில் தான் இருக்கணும், ஜாக்கிரதை அப்படின்னு மிரட்டிட்டு போகிறாப்புல. ஸோ இதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா தேவிக்கு பயங்கர கோபம் கௌதம் மேலே, என்னைய கேட்காம நீ ஏன் இதெல்லாம் பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே மாட்டிக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. உடனடியாக அந்த மதன் ஃபோன் பண்ணி இந்த ஸ்டேட்டை விட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதே தெரியல. இங்கே நம்ம maha வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கோடீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஐஸ்வர்யா மீண்டும் கர்ப்பமாக இருக்கா, இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யாவை பார்க்கறதுக்காக அவங்க ஃபேமிலியே வந்து இங்கே வீட்டுக்கு வருது. ஸோ இன்னி எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.